Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான emptysalna வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பரோட்டாலாம் வாங்கும்போது நம்ம பரோட்டாவை பிரித்து போட்டு இந்த emptysalna வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு salna தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு ஜா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பீஸ் பட்டை போட்டுக்கலாம், ஒரு ஸ்டார் அனீஸ், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக நல்ல மிளகு, ரெண்டு ஏலக்காய், அப்புறமா பத்து சின்ன வெங்காயம், அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு அண்டிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு தக்காளி. இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து தண்ணி விட்டு ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறமா மறுபடியும் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் பீசஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பீசஸையும் நம்ம வந்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து கடையில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா எண்ணெயாக தான் மிதக்கும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் விடாட்டியும் நம்ம தேவைக்கேற்றவாறு நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம பண்ணால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதில் வந்து பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்துருக்கிறேன். அரை வெங்காயம் இதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி நறுக்கி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த உள்ளி வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி நல்லா ஒரு சாஃப்டாகி அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா நாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் தட்டி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாமே போகிறது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா இது கூட வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி அதையும் நாம் வந்து இது கூட ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி வரணும். அந்த தோல் எல்லாமே பிரிஞ்சு நல்ல ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவு அது வந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து ஆட் பண்ணிக்கணும். புதினா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த சால்னாக்கு வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து புதினா தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதினா வந்து ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுவும் எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து அந்த புதினாவையும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து வதக்கின அப்புறமா நாம் வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள், அப்புறமா மஞ்சள் தூள் எல்லாமே ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். எல்லாமே அந்த உள்ளி, தக்காளி, புதினா கூட வந்து நல்லா அந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டப்புறமா நாம் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, உள்ளி, தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அண்டிப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணி அந்த மசாலா வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்றவாறு தண்ணியும் ஆட் பண்ணி உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டப்புறமா இதை வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது வந்து நல்லா வந்து கொதி வரணும். நம்ம வந்து மூடி போட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே தேங்காய் எல்லாம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அந்த மிக்சி அந்த தேங்காய் பால் தேங்காவையும் நம்ம வந்து ஆட் பண்ணி தேங்காய் பாலில் தேங்காய் வந்து அரைச்சி அந்த தேங்காவையும் அது கூட வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி விட்ட அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இது வந்து நம்ம நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு கா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டனா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதை வந்து அந்த கொதி வந்து ஒரு நல்ல ஒரு கொதி வந்ததுமே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டா போதும். நம்மளுக்கு சுவையான emptysalna வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பரோட்டா, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து கடையில் வந்து பரோட்டா வாங்கி இந்த salna விட்டு கூட சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் தேவலோகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபி. இன்றைக்கி நான் வந்து இது வந்து இட்லிக்கு தான் சைட் டிஷ்ஷாக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்து அந்த சால்னாவோட பேர் emptysalna, அந்த பேருக்கு ஏற்றவாறே நம்ம சாப்பிடக்கூடிய தட்டமும் எம்டி ஆயிரும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ரெசிபி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.